ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம இதில் பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் முதல் பருவம் அஞ்சாவது பாடம் பார்த்தீங்கன்னா புள்ளியியல் பயிற்சி 5.4 மேற்சிந்தனை கணக்குகளில் அஞ்சாவதும் ஆறாவது கொஷினுக்கு ஆன்சர் பார்க்கலாம். அஞ்சாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான். ஒவ்வொரு கோளையும் சுற்றி வரும் நிலவுகளின் எண்ணிக்கைகள் பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன. கோள்கள் குத்துக்கிறாங்க, நிலவுகளின் எண்ணிக்கை குத்துக்கிறாங்க. இத்தரவுக்கு பட்டை வரைபடம் வரைகன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ இதுக்கு பட்டை வரைபடம் பார்த்தீங்கன்னா, அப்போ பாருங்கள், கீழே வந்து கோள்கள் எழுதணும், இந்த சைடு வந்து நிலவுகளின் எண்ணிக்கை குத்துருந்தாங்களே அது எழுதணும். பாருங்கள், கோள்களும் நிலவுகளின் எண்ணிக்கை குத்துக்கிறதுனால அது எழுதணும். அப்போது கோள்கள் பார்த்தீங்கன்னா புதன், வெள்ளி, பூமி, செவ்வாய், வியாழன், சனி, யுரேனஸ், நெப்டியூனின் இது 8 குத்துருப்பாங்க. அது கோள்கள் பேர் இந்த சைடு எழுதிட்டு இந்த சைடு வந்து நிலவுகளின் எண்ணிக்கை நம்ம 2, 4, 6, 8, 10 அந்த மாதிரி எடுத்துக்கலாம். எடுத்துக்கினா கடைசியாக எது வரையும் வருதோ உங்களுக்கு அது வரையும் நீங்கள் நம்பர்ஸ் போட்டுக்கணும். ரெண்டாம் வாய்ப்பாடு போட்டுக்கணும். இந்த சைடு வந்து இது கோள்கள்னு எழுதிக்கோங்க. இந்த சைடு நிலவுகளின் எண்ணிக்கை. இங்கே மேலே அளவு திட்டம் பார்த்தீங்கன்னா கோளை சுற்றி வரும் நிலவுகளின் எண்ணிக்கை அளவு திட்டம். இது ஒரு அலகு. ஒரு அலகுனா என்ன எடுத்துக்கோ, 2 நிலவுகள்னு எடுத்திருக்கோம், அதுதான் இங்கே எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், புதன் பாருங்கள், புதன் 0, வெள்ளியும் 0, பூமி 1, செவ்வாய் 2. அதான் பாருங்கள், புதன் வந்து 0னா எதுவுமே பண்ண தேவையில்ல, அதை அப்படியே விட்டுருங்க. வெள்ளியும் 0னா அதுவும் எதுவுமே பண்ண தேவையில்ல, அதை அப்படியே விட்டுருங்க. பூமி வந்து 1ன்னு சொல்லியிருக்காங்க. அதான் 1னா 0க்கும் 2க்கும் நடுவில் தான் 1 வரும். அப்போ 1னா இங்கே பாதிக்கு இந்த மாதிரி கட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் செவ்வாய் பார்த்தீங்கன்னா 2ன்னு சொல்லியிருக்காங்க. 2 சொல்லியிருக்கறதுனால 2 வந்து இங்கே வருதுங்களா, இதுக்கு நேராக ஒரு கட்டம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், வியாழன் வந்து 28, சனி வந்து 30. அப்போது வியாழன் வந்து 28ங்களா, 28 இந்த சைடு எங்கே இருக்குன்னு பாருங்கள், இங்கே இருக்குதுங்களா. 28 இங்கே இருக்கிறதுனால இதுக்கு நேராக நீங்கள் கோடு போடணும். இது வரையும் கோடு போட்டு அவரை ஒரு கட்டமாக ஆக்கிடுங்க. ஸ்கேல் வச்சு போடுங்க, அப்போ தான் கரெக்டாக வரும். அதுக்கப்புறம் இது சனி பார்த்தீங்கன்னா 30ன்னு சொல்லியிருக்காங்களா, அதே மாதிரி இது வந்து 30 ஆண்டை கரெக்டாக கோடு போட்டு இங்கே பாருங்கள், 30 ஆண்டை கரெக்டாக கோடு போட்டு ஒரு கட்டம் போட்டுக்கிடுங்க. அதுக்கப்புறம் பாருங்கள், யுரேனஸ் வந்து 21, நெப்டியூன் 8. அப்போது யுரேனஸ் வந்து 21னா 20க்கும் 22க்கு சென்டரில் வரும் 21. அப்போ இதுக்கு நடுவில் தானே வரும். அப்போ நடுவில் வந்துச்சுன்னா நடுவில் ஒரு கோடு போட்டு இங்கே ஒரு கட்டமாக நீங்கள் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் நெப்டியூன் பார்த்தீங்கன்னா 8ன்னு சொல்லியிருக்காங்க. அப்போ 8 பாருங்கள் எங்கே வருது, இங்கே வருதுங்களா 8. அப்போ இதுக்கு நேராக ஒரு கோடு போட்டுருங்க. புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான். இதுக்கு வரைபடம், பட்டை வரைபடம் வந்து இப்படி தான் வரும். புரிஞ்சுதுங்களா? நான் எல்லாமே பெனில் போட்டிருக்கேன், நீங்கள் பென்சிலில் போட்டுக்கோங்க. புரிஞ்சுதுங்களா? அதுக்கப்புறம் ஆறாவது கொஷின் பாருங்கள், என்ன கேட்டுக்கிறான். 26 மாணவர்களிடம் அவர்களது எதிர்கால விருப்பம் அறிய நேர்காணல் நடத்தப்பட்டது. அவர்களுடைய விருப்பங்கள் பின்வரும் அட்டவணையில் கொடுக்கப்பட்டுள்ளன. தொழிலும் நேர்கோட்டு குறிகள் குத்துக்கிறாங்க.
அப்போ தொழில் பாருங்கள், ஆசிரியர், விமானி, வங்கி மேலாளர், மருத்துவர், பொறியாளர், மற்ற தொழில்கள்னு சொல்லி இந்த மாதிரி இத்தரவுக்கு பட விளக்கப்படம் வரைகன. அப்போது இதுக்கு ஆன்சர் வரும்போது என்ன எழுதலாம்னா, இங்கே ஃபஸ்ட்டு தேவையான பட விளக்கப்படம்னு எழுதிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த சைடு பாருங்கள், தொழில் இருக்குதுங்களா, தொழில் இங்கே எழுதிக்கோங்க, தொழில். அதுக்கப்புறம் மாணவர்களின் எண்ணிக்கை, மாணவர்களின் எண்ணிக்கை வந்து நம்ம ஒன்று ஒன்றாவே எடுத்துக்கலாம். அதனால் இதுக்கு படம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வரைஞ்சிக்கோங்க. இதுனா ஒரு மாணவனை குறிக்கும், அதனால ஒரு மாணவரை குறிக்கும். அதுக்கப்புறம் தொழில்கள் பார்த்திங்கன்னா இந்த தொழில் என்னென்ன இருக்கோ அது எல்லாமே எடுத்து இங்கே எழுதிக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து ஆசிரியர், ரெண்டாவது வந்து விமானி, மூணாவது வங்கி மேலாளர், நாலாவது வந்து மருத்துவர், அஞ்சாவது பொறியாளர், ஆறாவது மற்ற தொழில்கள். பாருங்க, இதில் எவ்வளோ நேர்கோட்டு இருக்குது? 1 2 3 4 5 6 7. அப்போது 7னா இதில் 7 படம் நீங்கள் வரைங்க. விமானியில் பாருங்கள், 1 2 3 இருக்குது, அப்போது இதில் 3 படம் வரும். வங்கி மேலாளர் பாருங்கள், 1 2 3 4 5 இருக்குது, அப்போ இதில் 5 படம் வரும். அடுத்தது மருத்துவர் பார்த்திங்கன்னா 3 இருக்குது, அப்போது இதுலேயும் 3 படம் வரும். அதுக்கப்புறம் பொறியாளர் வந்து 5 இருக்குது பாருங்கள், 1 2 3 4 5ன்னு, அப்போ இங்கே 5 படம் வரும். அதுக்கப்புறம் மற்ற தொழில்கள் வந்து மறுபடியும் 3 பேர்னால் இங்கே 3 படம் வரும். அப்போது எல்லாத்துலேயும் இதில் 7, இதில் 3, இதில் 5, இதில் 3, இது 5, இது 3 படம் எல்லாமே வரைஞ்சிட்டு நான் காமிக்கிறேன், புரிஞ்சுதுங்களா? அப்போ பாருங்கள், எல்லாத்துலேயும் நம்ம படம் வரைஞ்சிட்டோம். ஃபஸ்ட்டு ஆசிரியர் வந்து 7 பேர் சொல்லியிருந்தால 7 படம் வரைஞ்சிக்கோங்க. விமானி வந்து 3 பேர், வங்கி மேலாளர் 5 பேர், மருத்துவர் 3 பேர், பொறியாளர் 5 பேர், மற்ற தொழில்கள் 3 பேர். இந்த மாதிரி படம் வரைஞ்சிக்கோங்க, புரிஞ்சுதுங்களா? அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர்.